Wedding முடிக்காதவங்க உங்ககிட்ட வந்து நாங்கள் wedding முடிக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கையெழுத்து போடாதீங்க.
அண்ணே,
இனி wedding முடிக்க வேணான்னு சொல்ல இயலாது. இனி நமக்கு அமையிற இனி துணைவியை பொறுத்து தான்.
மனைவி அமைவதெல்லாம்.
என்னை பொறுத்தளவு இனி wedding முடிச்சதும் உண்மைக்குமே சந்தோஷமா தான் இருக்கு.
சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்து கேட்டால் நீங்கள் பயப்படாமல் சொல்லுவீங்க, முடிங்கடா நல்லா இருக்கலாம், முடிங்கடா நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க, சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லுவீங்க.
முடிங்கலான்னு சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் ஓ நல்லா இருக்கான்னு சொல்லலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சந்தோஷம்.
எதனால அப்படி சொல்றீங்க?
இனி எனக்கு நான் முடிச்சிருக்க துணைவி இனி நல்லா, நீ அதை வச்சுதான் நான் சொல்றேன், நீ wedding லைஃப் நல்லான்னு சொல்றேன்.
நல்லா ஆனால் சொல்லிக்கிட்டே ஏதோ ஒரு மாதிரி சிரிப்புல ஏதோ வேற என்ன சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால கொஞ்சம்
பயப்படுறியா குமார்?
இல்லை, ஃப்ராங்காக சொல்லுவேன், என்னென்ன விஷயத்துல இப்போ எப்படி பிரச்சனை உங்களுக்கும் உங்களோட ஒய்ஃபுக்கும் வந்து எப்படி எல்லாம் சமாளிக்கலாம்?
புட்சாம்பார்ரா ஒரு புது பாயிண்ட். இந்த ஒரு சென்டிமெண்ட்டை வச்சு 10 எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன் பார்.
பிரச்சனைங்கிறது வந்து உண்மைக்குமே சொன்னா நீங்க நம்புவீங்களா என்னன்னு தெரியல. நம்மளோட லைஃப்ல பிரச்சனைங்கிறது இல்லை.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
ரெண்டு பேருமே ரொம்ப புரிஞ்சு நடந்துக்கிட்டு தான் போறோம். 2 வருஷமாச்சு கல்யாணம் முடிச்சு. அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லை. சும்மா போய் சொல்ல இயலாது. என்ன விட்டு இது அப்படி
இல்லை, சின்ன சண்டை எதுவும் வந்தால் என்ன மாதிரி சமாளிக்கலாம்? ஒரு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு.
சின்ன சண்டைகள் வந்தால் நான் ரொம்ப புரிஞ்சு, இப்போ அந்த புரிஞ்சு நடந்துக்கிட்டு போகிறத, இப்போ நமக்காக எவ்வளோ அவங்க பண்ணியிருப்பாங்க தானே சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ அதெல்லாம் நினைக்கிறதுனால சண்டை போடணும்னு தோணாது. இப்போ அதெல்லாம் நினைக்கிறதுனால உண்மைக்குமே சண்டை போடணும்னு தோணாது. எதுவும் ஏசி போட்டால் கூட திருப்பி நானா இப்போ அவங்க எத்தனையோ தடவை நான் ஏசினாலும் கூட நானாக தான் திருப்பி போயிட்டு அவங்க கூட வந்து கூல் பண்ணுறது பேசுறது எல்லாமே. நீ அவங்க ஒரு காலம் வந்து பேசுறதெல்லாம் இல்லை என்கிட்ட. நீ நானாக தான் நீ பேசி இது பண்ணது.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆனால் அதனால குறையா சொல்றதுக்கு இல்லை. என் லைஃப்பை பொறுத்தளவு நல்ல வழியில போறனால நான் இப்படி சொல்றேன்.
லவ் பண்ணியிருக்கீங்க,
இப்போ இதுக்கு முன்னுக்கு லவ் பண்ணியிருக்கிறேன்.
உங்கள் எக்ஸ் திரும்ப வந்தால் நீங்கள் அவங்ககிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை அவங்ககிட்ட ஆனால் பார்க்கணும், அவங்கள காணணும், அதை விட நல்லா நான் இப்போ இருக்கிறேங்கிறத அவங்க உணரணும். இதுதான் மெயின்.
இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, நீ கல்யாணம் முடிச்சு இவ்வளோ சந்தோஷமா ஒரு மனுஷன்.
இல்லை அது உண்மையுமே துணையை பொறுத்தான். ஏன்னா இப்போ எனக்கு கிடைச்ச ஒய்ஃப்னா நான் இன்னொருத்தவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இயல்பு உள்ளவங்க கிடைப்பாங்கிறது சொல்ல இயலாது. ஏன்னா உண்மைக்குமே சந்தோஷம் அடைகிறது நான் வாழ்க்கையில சரியான ஒரு தேர்வு ஒன்று, சரியான ஒரு தெரிவு ஒன்று பண்ணியிருக்கேன்னா அது உண்மைக்குமே லைஃப் பார்ட்னர் தான்.
அப்படியா? சொல்லியிருக்கீங்களா இது அவங்ககிட்டயே?
அவங்களுக்கு தெரியும். நீ
நீங்க வெளிப்படையா அவங்ககிட்ட சொல்லி ப்ரப்போஸ் பண்ணி அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் அன்னைக்கு மாதிரியே தான் இன்னைக்கு இருப்போம். அது மற்றவங்க பார்க்குறவங்க என்னடா இவங்க இப்படி இருக்காங்கன்னு யோசிப்பாங்க. அன்னைக்கு மாதிரியே தான் இன்னைக்கும்.
இதெல்லாம் ஓப்பனாகவே சொல்லிடுவீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு எல்லாமே. அது புதுசாக எதுவுமே எங்களுக்கு புதுசாக தான் இருக்கும்.
Thank you bro. கடவுளே.
வராதையா இருங்க, வந்து கேளுங்க.
வா, உங்களை பத்தி சொல்லல, நீ பேசு.
இதுக்கு யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்.
ஆ. அது.